தவக்காலத்தின் ஆறாவது ஞாயிற்றுக்கிழமையை நாம் குருத்து ஞாயிறாக, பாடுகளின் ஞாயிறாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். என்றைக்கும் இல்லாத ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலே போல இந்த ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நற்செய்தி வாசகங்களை நாம் வாசித்தோம். இன்று முதல் உயிர்ப்பு பெருவிழா வரை உள்ள இந்த 7 நாட்களையும் புனித வாரம் என்று சொல்லி நாம் அழைக்கின்றோம். புனித வாரம் என்று சொல்கின்ற பொழுது புனிதம் எங்கே, தூய்மை எங்கே, பரிசுத்தம் எங்கே என்ற அந்த கேள்விகளை கேட்டு நம்மையே நாம் பரிசோதித்து பார்க்க வேண்டும். இன்றோடு தவக்காலம் தொடங்கி 40 நாட்களை நிறைவு செய்கின்றோம். இந்த 40 நாட்களிலே ஒருவேளை நாம் முயற்சி எடுத்திருக்கலாம், அல்லது முயற்சி எடுக்காமல் கூட நாம் இருந்திருக்கலாம். எது எப்படியோ போனது போகட்டும். ஆனால் இந்த புனித வாரத்திலே நான் ஆண்டவருக்கு என்று ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க போகின்றேன். எனது ஆன்மீக வாழ்வை நான் பரிசோதித்து பார்க்க போகின்றேன். என்னுடைய ஆன்மீக காரியங்களிலே இன்னும் அதிகமான ஒரு ஆர்வத்தை நான் வெளிக்காட்டப் போகின்றேன். இந்த புனித வாரம் நமது வாழ்வை புரட்டி போடக்கூடிய ஒரு வாரமாக இருக்க வேண்டும். நமது வாழ்வை தூய்மையின் அடிப்படையிலே, பரிசுத்தத்தின் அடிப்படையிலே நாம் ஒவ்வொருவரும் மாற்றிக்கொள்ள வேண்டும். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால், நான் இந்த புனித வாரத்திலே நான் மனிதனாக இருந்து புனிதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏன் இதை புனித வாரம் என்று சொல்கின்றோம்? கடவுள் நம்மை மீட்டு வெற்றி கொண்ட நாளை நாம் கொண்டாடுவதற்கு ஒரு தயாரிப்பின் நாட்களாக நாம் பார்க்கின்றோம். இயேசுவினுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு என்னும் அந்த பாஸ்கா மறைபொருளை உணர்ந்து கொண்டாடுவதற்கு இந்த 7 நாட்கள் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே மிகப்பெரிய நீண்ட வாசகம்தான். இந்த வாசகம் எப்போது முடியும் என்று சொல்லி நாம் காத்து கொண்டிருப்போம். அல்லது இந்த வாசகத்தை ஒருவேளை வேகமாக வாசிக்க மாட்டார்களா என்று கூட நாம் நினைத்து கொண்டிருப்போம். என் அன்புக்குரியவர்களே, பாடுகள் என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல, வேகமாக செல்லாது. நீங்கள் விவிலியத்தை பார்த்தீர்கள் என்றால் ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி ஒரே சென்டென்ஸ்ல முடிஞ்சிருக்கும். ஆனா இன்னைக்கு வாசித்திருப்போம், 2 அதிகாரங்களை நாம் வாசித்திருப்போம். இயேசு எப்படி பாடுபட்டார், எப்படி துன்பப்பட்டார், எப்படி சிலுவையை சுமந்தார், எப்படி பிலாத்துவினுடைய அரண்மனையிலே ஏரோதனுடைய மாளிகையிலே அவர் எப்படியெல்லாம் கேள்வி கேட்கப்பட்டார், அவர் எப்படி அடிக்கப்பட்டார் என்று சொல்லி பலவிதமான நிகழ்வுகளை நாம் வாசித்துக் கொண்டிருந்திருப்போம். ஏன் பாடுகளுக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவமும் இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி ஒரே வரியில் முடிப்பதற்குடைய அர்த்தம் என்ன? பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே எல்லோரும் இந்த துன்பத்தை கடந்துதான் மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு முன் அடையாளமாக ஆண்டவர் நமக்கு குறிப்பிடுகின்றார். ஆண்டவர் சந்தித்த நபர்கள் எத்தனையோ பேர், ஆண்டவர் சந்தித்த நிகழ்வுகள் எத்தனையோ பேர். அத்தனை பேரையும் நாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது இயேசுவுக்கு நான் எந்த வகையில் உதவி செய்ய போகிறேன், இயேசுவோடு நான் எந்த வகையில் நான் உடனிருக்க போகின்றேன்? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய முதல் வாசகத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது துன்புறும் ஊழியனாக இயேசு தன்னையே நமக்காக ஒப்பு கொடுக்க போவதை நாம் எசாயா புத்தகத்திலிருந்து வாசித்தோம். அவருடைய காயங்களால் நாம் குணம் பெற்றோம் என்று வாசிக்கின்றோம். இயேசுவின் காயங்களுக்குள் எனது வாழ்வை ஒப்பு கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோமா? அல்லது இந்த இரண்டாவது வாசகத்தில் நாம் வாசிக்கின்றோமே, இயேசு தன்னை வெறுமையாக்குகின்றார், ஒன்றுமில்லாமல் ஆக்குகின்றார். யாருக்காக? நமக்காக. நாம் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக தன்னையே முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய கடவுள் தன்னையே தருகின்றார். எனவே தான் நாம் பாடுகின்றோம், அவர் தெய்வத்தின் நிலையில் இருந்தாலும் அதை வலிந்து பற்றி கொண்டிருக்காமல் மாறாக சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னையே ஒப்பு கொடுத்தார் என்று நாம் வாசிக்கின்றோம், பாடுகின்றோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த குருத்து ஞாயிறு பல தரப்பட்ட மனிதர்களை நமக்கு முன் நிறுத்துகிறது. கழுதையிலிருந்து கடைசியாக சிலுவையில் தொங்கிய அந்த மனிதன் வரை, இன்னும் இயேசுவை அடக்கம் செய்த அரிமத்தியா யோசேப்பு வரை எத்தனையோ மாந்தர்களை நாம் பார்க்கின்றோம் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே. ஆனால் இன்றைய நாளிலே நான் 4 மனிதர்களை எடுத்துக்கொள்கின்றேன் நம்முடைய சிந்தனைக்காக. இயேசுவிடமிருந்து அந்நியப்பட்டு போன மனிதர்கள், இயேசுவோடு ஒன்றிணைந்த மனிதர்கள். இயேசுவிடம் அந்நியப்பட்டு போனவர்கள், இயேசுவோடு ஒன்றிணைந்தவர்கள். என் அன்புக்குரியவர்களே, யார் அந்நியப்பட்டு போனார்கள்? 2 நபர்கள் அந்நியப்பட்டு போனார்கள். வாய்ப்புகள் இருந்தது இயேசுவை கண்டுகொள்ள, இயேசுவை மீட்பராக, இயேசுவை மெசியாவாக கண்டுகொள்வதற்கு வாய்ப்புகள் இருந்தது. வாழ்வை புனிதப்படுத்திக் கொள்வதற்கு, வாழ்வை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்கு, வாழ்க்கையிலே அற்புதங்களை காணுவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் கண்டுகொள்ளாமல் இயேசுவை விட்டு அந்நியப்பட்டு போய்விட்டார்கள். முதல் மனிதன் யூதாசு.
என் அன்புக்குரியவர்களே, வீட்டில் சொல்லுவாங்க, உனக்கு நான் என்ன குறை வச்சேன் அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு நான் என்ன குறை வச்சேன் அப்படின்னு கேட்பாங்க. என் அன்புக்குரியவர்களே, ஒருவேளை யூதாசை பார்த்து இயேசு கேள்வி கேட்க வேண்டும் என்றால் இதைத்தான் கேட்பார். உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? பணப்பையும் ஓண்டதா இருந்துச்சு, மற்ற எல்லாரையும் போல உன்னையும் இரவெல்லாம் ஜெபித்துதானே உன்னை அப்போஸ்தலனாக நான் ஏற்படுத்தினேன். அது மட்டுமல்ல, நீ என்னோடு வந்தாய், என்னோடு உண்டாய், உறங்கினாய், நான் செய்த புதுமைகளை பார்த்தாய், நான் செய்த அற்புதங்களை கண்டு மகிழ்ந்திருந்தாய், நான் அறிவித்த நற்செய்தியை கேட்டாய். ஆனால் நீ என்னிடமிருந்து அந்நியப்பட்டு போய்விட்டாயே, 30 வெள்ளிக்காசுக்காக என்னை விற்று விட்டாயே என்று யூதாசிடம் கேட்ட கேள்வி. ஒருவேளை இயேசு யூதாசிடம் கேட்டிருப்பார் என்றால், அவன் பெயருக்கு ஏற்றவாறா வாழ்ந்தான். யூதாஸ் என்ற அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்? நம்முடைய பெயருக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. இன்னைக்கு பேர் வைக்கும் போதே டிசைன் டிசைனா வச்சனா கூட நம்ம என்ன செய்யறோம்? கூகுளில் போய் அடிக்கிறோம். இன்னைக்கு எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, ஆம்பளை பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி என்ன செய்யறோம்? கூகுளில் போய் தட்டுறோம். அது அப்படியே வருது. ஏல இருந்து இசட் வரை பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வருது. அதுல ஒரு பேரை சூஸ் பண்ணிருந்தோம். ஒருவேளை அந்த பேருக்கு என்ன அர்த்தம் என்பதை கூட இன்றைய கூகுள் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றது. ஆனா அன்னைக்கு கூகுள்லாம் கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் பெயர் வைக்கிறார்கள் என்றால் ஏதோ அர்த்தத்தோடு தான் வைப்பார்கள். அர்த்தம் இல்லாம என்ன செய்ய போறதில்ல, பெயர் வைக்கிறது இல்லை. இந்த யூதாசு என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்? இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. அருமையான பேரு, அருமையான அர்த்தம். ஆனால் பெயருக்கு ஏற்றபடியா வாழ்ந்தான்? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அவனுடைய பெயருக்கு அர்த்தம் அதுதான். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. அவனுடைய செயல்கள் இறைவனை மகிமைப்படுத்திய ஒரு செயலா அல்லது இறைவனை ஆராதிக்கக்கூடிய ஒரு செயலா? இல்லை. இயேசுவை காட்டி கொடுத்தான். பெயருக்கு ஏற்றபடி வாழாமல் அவன் மறந்து போய்விட்டான். அவனுடைய பேரை கூட என்ன செய்ய முடியாது, இன்னைக்கு நம்மளால வைக்க முடியாது. நம்முடைய குழந்தைக்கு எத்தனையோ அப்போஸ்தலர்களுடைய பேரை வச்சிருப்போம். ஆனா என்ன செய்ய முடியாது, யூதாஸ் பேரை வைக்க முடியாது. 1 கோடி தாரேன், தயவு செய்து உங்க பிள்ளைக்கு யூதாசுன்னு பேர் வைங்க அப்படி சொன்னா கூட என்ன செய்ய மாட்டோம், சோழியை பாருங்க ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். வைக்க முடியாது. ஏன்? எங்கெல்லாம் யூதாசுன்னு பேர் வருதோ அங்கெல்லாம் ஒரு அடைமொழி வரும். என்ன அடைமொழி? என்ன அடைமொழி வரும்? கேட்கல. இயேசுவை காட்டி கொடுத்த யூதாஸ் இஸ்காரியோத்து. இப்படி அடைமொழி வச்சுட்டு என் பிள்ளைக்கு இந்த பேரை வைக்கவா? விவிலியத்துல பார்க்கிறோம், அப்போஸ்தலர்கள் பெயர்கள் வருகின்ற போதெல்லாம் எல்லார் பேரும் வரும். இடியின் மக்கள் என்று வரும், ஆனா இந்த யூதாஸுக்கு மட்டும் கடைசி பேர் வரும். அதுவும் அடைப்புக்குறியில் என்ன வரும்? இயேசுவை காட்டி கொடுத்த யூதாசு இஸ்காரியத்தின் வரும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆனால் இந்த யூதாசுக்கு வாய்ப்பு இருந்தது. அவன் என்ன செய்தான்? ஆண்டவரால் 3 முறை எச்சரிக்கப்படுத்தப்பட்டான். மானிட மகனை காட்டி கொடுப்பவனுக்கு ஐயோ கேடு, அவன் பிறவாதிருந்தால் அவனுக்கு நலமாக இருந்திருக்கும். ஆண்டவர் சொன்னார், ராபோஜ திருவிழா நீ செய்ய இருப்பதை விரைவாக செய். அப்போது கூட இந்த மனுஷன் என்ன செஞ்சிருக்கணும்? சுதாரிச்சு இருக்கணும். அப்போது கூட இந்த மனுஷன் என்ன செஞ்சிருக்கணும்? ஐயோ ஆண்டவர் கண்டுபிடிச்சிட்டாரு, நம்ம செய்யவே கூடாது என்று சொல்லி மனம் மாறி இருக்க வேண்டும். ஆனால் பணம் அவனுடைய கண்ணை மறைத்து விட்டது. பணம் அவனுடைய கண்ணை மறைத்து விட்டது. 30 வெள்ளி காசு தான் பெரிதாக தெரிந்தது. இவரை மெஸ்ஸியாகவோ மீட்பராகவோ அவன் நினைத்து பார்க்கவில்லை. எனவேதான் என்ன செஞ்சான்? அவன் வெளியில போய் அவன் கேட்கிறான், இயேசுவை காட்டி கொடுத்தா எனக்கு என்ன தருவீங்க? இயேசுவை காட்டி கொடுத்தா என்ன தருவீங்க? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, 30 வெள்ளி காசுகளை வாங்கி கொண்டு இயேசு இருக்க இடத்துக்கு வருகின்றான். ஏன் முத்தமிட்டு காட்டி கொடுக்கணும்? ஏன்னா இயேசுவை போல அவருடைய சீடர்களும் அப்படியே தான் இருந்தார்கள். உருவத்திலே பல இதிலே தோற்றத்திலே அப்படித்தான் இருந்தார்கள். தாடியோடு அப்படித்தான் இயேசுவை போல இருந்தார்கள். படை வீரர்களுக்கு ஒரே குழப்பம், இதுல யாரை கைது செய்ய? எல்லாரும் பார்த்தா இயேசுவை போலதான் இருக்கிறாங்க, யாரை கைது செய்வதற்கு? எனவேதான் யூதாஸ் தேவைப்பட்டான். யூதாஸ் என்ன செய்தான்? இயேசுவை காட்டி கொடுப்பதற்கு அவன் முத்தமிட்டான். முத்தம் என்பது ஒரு அருமையான வார்த்தை மட்டுமல்ல, ஒரு நிகழ்வு, அன்பை பரிமாறிக்கொள்வதற்கு. அதனாலதான் பவுலடியார் என்ன சொல்றார் அப்படின்னா, தூய முத்தம் கொடுத்து ஒருவரை ஒருவர் வாழ்த்துங்கள் என்று குறிப்பிடுவார். தூய முத்தம் கொடுத்து. இங்க தூய முத்தம் இல்ல, அந்த முத்தத்துல விஷம், அந்த முத்தத்துல விஷம். அந்த மனிதன் முத்தமிட்டு காட்டி கொடுத்தான். ஆண்டவர் அப்பவும் கேட்காரு, யூதாஸ், மானிட மகனை முத்தமிட்டா காட்டி கொடுக்கிறாய், அப்பங்கூட என்ன செஞ்சிருக்கலாம்? அவன் சுதாரிச்சிருக்கலாம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, யூதாசுக்கு கொடுக்கப்பட்ட அதே எச்சரிக்கை, அதே காரியங்கள் இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். தவறி செல்கின்ற பொழுது, தவறி விழுகின்ற பொழுது, இறைவனுடைய கொள்கைக்கு, இறைவனுடைய பண்புகளுக்கு, இறைவனுடைய இறையாட்சியினுடைய தன்மைக்கு எதிராக செல்கின்ற பொழுது நாம் யூதாசை போலத்தான் பல நேரத்திலே நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அவன் முத்தமிட்டு காட்டி கொடுத்தான். நான் என்னுடைய செயல்களால் இயேசுவை காட்டி கொடுக்கிறேன், என்னுடைய செயல்களால் காட்டி கொடுக்கிறேன். அன்னைக்கு ஒருத்தர் சொன்னாரு, ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு காரியம்தான். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஃபாதர், நம்ம சர்ச்சில் உள்ளவங்க கெட்ட வார்த்தை பேசுறது எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கு ஃபாதர் அப்படின்னார். நம்ம சர்ச்சில் உள்ளவங்க கெட்ட வார்த்தை பேசுறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஃபாதர். நாங்களும் அப்படி பேச மாட்டோம் ஃபாதர். கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் அப்படி செய்யக்கூடாது ஃபாதர். கிறிஸ்துவை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக, கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்துக்காட்டாக வைக்கக்கூடியவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். அப்படி நம்ம பேசிட்டோம் அப்படின்னா, அப்படி நம்ம ஏதாவது கிறிஸ்துவினுடைய பண்புக்கோ தன்மைக்கோ அவருடைய கொள்கைக்கோ எதிராக போயிட்டோம் அப்படின்னா நாம யூதாசு. என் அன்புக்குரியவர்களே, யூதாசுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஒருவேளை யூதாசு மனம் மாறியிருந்தான் என்றால், பேதுருவை போல மனம் மாறியிருந்தான் என்றால், இயேசு என்னை நிச்சயமாக மன்னிப்பார் என்று சொல்லி அவன் உயிரோடு இருந்திருந்தான் என்றால், இன்னைக்கு யூதாசுக்கு நிறைய கோயில் கட்டியிருப்பாங்க. அந்தோணியாருக்கும் மாதாவுக்கும் உள்ள கோயில் மாதிரி என்ன செஞ்சிருப்பாங்க, யூதாசுக்கு ஏகப்பட்ட கோயில் கட்டியிருப்பாங்க. அவன் மிகச்சிறந்த புனிதராக மாறியிருப்பான். ஏன் தெரியுமா? ஆண்டவர் சொல்றார் விவிலியத்துல, மனமாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணகத்திலே மகிழ்ச்சி உண்டாகும் என்று குறிப்பிடுகின்றார். ஒருவேளை அவன் மனம் மாறியிருந்தான் என்றால் விண்ணகத்திலே அவனை குறித்து மகிழ்ச்சி இருந்திருக்கும். ஆனா என்ன, அவன் என்ன செஞ்சான்? மாசற்றவரை காட்டி கொடுத்து விட்டேன், பாவம் இல்லாதவரை காட்டி கொடுத்தேன். குத்துச்சு அவனை, உள்ளம் குத்தியது. எப்பவுமே செத்து போயிட்டான். அவன் தூக்குல தொங்குனது என்பது அவனுக்கு இரண்டாவது சாவு. எப்போது அவனுடைய உள்ளத்திலே பாவம் இல்லாத ஒரு மனிதரை நான் காட்டி கொடுத்து விட்டேனே என்று சொன்னபோது அப்போதே அவன் செத்து போய்விட்டான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த யூதாசிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன? நாம் ஆண்டவருக்குள் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய பண்புகளை நாம் பெற்றிருக்க வேண்டும். இறையாட்சியை கட்டி எழுப்புவதற்கு நாம் உறுதுணை செய்திருக்க வேண்டும். ஒருவேளை நான் யூதாசை போல பாவம் செய்திருந்தால் கூட ஆண்டவருடைய மன்னிப்பு இரக்கம் உண்டு என்பதை இந்த நாளிலே நாம் உணர்ந்திருக்க வேண்டும். அவன் உணராததான் ஆண்டவரை விட்டு விலகிச் சென்றான். அவன் நாண்டுக்கு நின்று செத்து போயிட்டான், அந்நியப்பட்டு போனான். இயேசுவிடமிருந்து அந்நியப்பட்டு போனான். வாய்ப்பு இருந்தது இயேசுவோடு இணைவதற்கு, இயேசுனுடைய மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கு அவனுக்கு வாய்ப்பு இருந்தது. ஆனா மனுஷன் அந்த மன்னிப்புல அவனுக்கு நம்பிக்கையில, ஆண்டவருடைய இரக்கத்தை அவன் தேடவில்லை. எனவே அவன் ஆண்டவரிடமிருந்து அந்நியப்பட்டு போனான். இரண்டாவதாக அந்நியப்பட்டு போன ஒரு மனிதன், இயேசுவினுடைய வலது புறத்திலும் இடது புறத்திலும் கள்வர்கள் தொங்கவிடப்பட்டார்கள், சிலுவையில் அறையப்பட்டார்கள். அதுல ஒருத்தன் ஆணவத்தோடு கேட்கிறான், நீர் மெஸ்ஸியாதனையா, நீர் எத்தனையோ புதுமை செஞ்சிருக்கேன்னு சொன்னாங்கல்ல, நீ நல்ல மனுஷன் நினைச்சை என்னை விடுவி என்று சொன்னான். ஆணவ பேச்சு, ஆணவ பேச்சு. நீர் பெரிய அதிகாரத்தில் உள்ள மனிதன் தானே, எவ்வளவு பேரை புதுமை செய்திருக்கிறீர், இறந்து போன மனிதனை எல்லாம் உயிர்ப்பிக்க செய்திருக்கிறீரே, 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் எத்தனை பேருக்கு பகிர்ந்து கொடுத்திருக்கிறீரே, இதை உன்னால செய்ய முடியாதா? நீ செய்யலைன்னா நீனா என்ன செய்யல, மனிதனே கிடையாது, நீ மெஸ்ஸியா அல்ல, நீ மீட்பர் அல்ல என்று சொல்லி ஆண்டவரை தூற்றுகின்றான். ஆண்டவரை தூற்றுகின்றான். வாய்ப்பு அவனுக்கும் இருந்தது, வாய்ப்பு அவனுக்கும் இருந்தது. திருமுழுக்கு என்பது என்ன? ஆண்டவரோடு இறந்து ஆண்டவரோடு உயிர்ப்பிக்கக்கூடியதுதான் திருமுழுக்கு. அவனுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஆண்டவரோடு அவன் இறந்தான் என்றால் நிச்சயமாக ஆண்டவரோடு அவன் உயிர் தெழுவான். ஆனால் மனிதன் ஆணவத்தினால் அவன் ஆடி போய்விட்டான், வாழ்க்கையை தொலைத்து போய்விட்டான். கடைசி சான்ஸ் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அவன் குற்றவாளிதான், அவன் கொலையாளிதான். ஆனால் நான் யாரோடு இருக்கின்றேன், யாரோடு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன்? இயேசுவோடு. இந்த இயேசுவிடம் இரக்கத்தை பெற்றிருக்க வேண்டும். அவன் பெறாமல் போய்விட்டான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவிடமிருந்து அந்நியப்பட்டு போன கள்வன், இவனைப் போலவும் பல நேரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கோயிலுக்கு வருவோம், வந்துட்டு ஆணவத்தில் நாம ஜெபிப்போம். எத்தனை தடவை வந்திருக்கேன் உன் கோயிலுக்கு, இன்னும் அப்படியே இருக்கிய, நீ தரனா பாரு, இல்லைன்னா உன் கோயிலுக்கே வரமாட்டேன். அந்த கள்வன், அந்த கள்வன் அப்படியே பிரதிபலிக்கும். ஆணவத்தினால் அல்ல என் அன்புக்குரியவர்களே. அதனால தான் இன்னைக்கு ரெண்டாம் வாசகத்தை பார்க்கிறோம். தாழ்ச்சி, தூய்மை. ஆண்டவர் தாழ்ச்சி அடைகின்றார். சாவை ஏற்கும் அளவுக்கு, சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னையே கீழ்ப்படிந்தார். ஒரு தாழ்ச்சி இல்லாத ஜெபம் ஆண்டவர் முன்னால எடுபடாது. ஆயக்காரனை பார்க்கின்றோம். அவன் என்ன செஞ்சான்? ஆண்டவரே, இந்த ஆலயத்துக்கு நுழைவதற்கு தகுதி இல்லை, என் மேல் இரக்கமாயிரும் சொல்லி மார்பிலே அடித்துக் கொண்டான். தொழுநோயாளி நாமன் ஆணவத்தோடு வந்தான், குணம் கிடைக்கவில்லை. தாழ்ச்சியை அவன் ஆடையாக பெற்றுக்கொண்டான், மூழ்கி எழுந்தான். அவனுடைய உடல் சிறுபிள்ளை உடல் போல் ஆகியது. பிரியமான சகோதர சகோதரிகளே, யூதாசை போல, அந்த கள்வனை போல பல நேரத்திலே இயேசுவை இனம் கண்டு கொள்ளாமல் அந்நியப்பட்டு நாம் நிற்கின்றோம், அந்நியப்பட்டு நிற்கின்றோம். இரண்டு மனிதர்கள், மற்ற இரண்டு மனிதர்கள் பாவம் செய்தவர்கள் தான். ஆனால் வாய்ப்பு கிடைத்த போது ஆண்டவரை பற்றி கொண்டார்கள். பேதுரு இயேசுவை பற்றி கொண்டார். இயேசுவை பார்க்கின்ற பொழுது அவருக்கு சந்தேகம். ஐயா, இரவு முழுவதும் என்ன செஞ்சாச்சு, கண் விழித்து மீன் பிடிச்சிட்டோம், இனி கிடைக்காது என்று சொல்ல போது ஆண்டவர் சொன்னது, இன்னும் ஆழத்துக்கு கொண்டு போய் போடு. ஆண்டவரே, உமது வார்த்தையில் நம்பிக்கை வைக்கிறேன். வீசினாரு, நிறைய மீன்கள். அப்ப பேதுரு என்ன சொன்னார் தெரியுமா? ஆண்டவரே, பாவி என்னை விட்டு அகன்று போய்விடும். அப்போதே உணர்ந்து கொண்டார். இயேசுவினுடைய முக்கியமான புதுமைகளிலே இந்த பேதுரு இருந்தார். இயேசு என்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக அவர் நினைத்துக் கொண்டிருந்தார். தாபோர் மலையிலே அவர்தான் சொன்னார், ஆண்டவரை உமக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் 3 கூடாரங்களை அமைப்போம். எவ்வளவு பெரிய வார்த்தைகள். அது மட்டுமல்ல, வாருங்கள் இயேசுவோடு செல்வோம் என்று சொன்ன மனிதர். ஆனா எவ்வளவு தைரியமான மனுஷன், என்ன செஞ்சிட்டாரு? இயேசுவை 3 முறை மறுதலித்து விட்டான். 3 முறை மறுதலிட்டான். ஆண்டவர் சொன்னாரு, அவருக்கு எச்சரிக்கை கொடுத்தாரு. சீமோனே சீமோனே, சாத்தான் கோதுமையை புடைப்பது போல உனக்காக அவன் காத்து கொண்டிருக்கிறான், நான் ஜெபிக்கிறேன் என்று சொன்னான். ஜெபிக்க சொன்னார். ஆனா மனுஷன் என்ன செஞ்சிட்டாரு? தூங்கிட்டார். தூங்கிட்டார். தூங்கினவன் சோதனையை அவன் விழுந்து விடுவான். என் அன்புக்குரிய சகோதர சகோதரி, ஆண்டவர் சொன்னது என்ன? நீங்க ஜெபிங்க என்று தான் சொன்னார். ஜெபிங்க. ஆனால் தூங்கிட்டாரு. என் அன்புக்குரியவர்களே, இந்த பேதுருவை போலத்தான் பல நேரத்திலே ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கின்ற பொழுது அந்த எச்சரிக்கையை நாம் கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகின்றோம். கண்டுகொள்ளாமல் விட்டு. பேதுரு எவ்வளவு பெரிய தைரியமான ஆள் தெரியுமா? அங்க படை வீரர்கள் வருகின்ற பொழுது எல்லாரும் சும்மா இருக்கும்போது அவர் கையில் இருந்த வாளை உருவி என்ன செய்யறாரு? ஒருத்தனுடைய காதை வெட்டுகிறாரு. எப்படி நீ இயேசுவை கைது செய்ய வரலாம் என்று சொல்லி காதை வெட்டி விடுகின்றார். மால்கூஸ் என்பவனுடைய காதை வெட்டினார் என்று சொல்லி விவிலியம் பதிவு செய்கின்றது. அவ்வளவு தைரியமான மனுஷன். ஆனா நாம விவிலியத்தை வாசித்து பார்த்தோம் அப்படின்னா, பணிப்பெண் என்பவள் யார்? அடிமை. அடிமை போன்ற ஒரு மனிதன். அவன்கிட்ட போய் என்ன செய்யறாரு? எனக்கு தெரியாது, இல்லையப்பா எனக்கு தெரியவே தெரியாது என்று சொல்லி 3 முறை ஆண்டவர் மறுதலிக்கிறார். ஆண்டவர் சொன்னார், நீ 3 தடவை மறுதலிக்க முன்னு என்ன செய்யாது? சேவல் கூவாதுன்னு சொன்னார். மறுதலிச்சாரு, சேவல் கூவிற்று. விவிலியம் சொல்கிறது, வெளியே போய் அழுதார் என்று சொல்லப்படுகிறது. நொந்து அழுதார், நொந்து அழுதார். இந்த யூதாசுக்கும் இந்த ராயப்பருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஆண்டவருடைய இரக்கத்துல இவருக்கு மன்னிப்பு இருந்துச்சு. ஆண்டவர் மன்னிப்பில் இவருக்கு நம்பிக்கை இருந்தது, அவனுக்கு நம்பிக்கை இல்லை. எனவே தான் அவன் செத்து போனான். இவன் என்ன செஞ்சா? ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். என் அன்புக்குரியவர்களே, பேதுருவை போல நமக்கு வாழ்வு உண்டு. எவ்வளவு பெரிய பாவம் இருந்தாலும் பரவாயில்லை, எவ்வளவு பெரிய நிகழ்வு இருந்தாலும் பரவாயில்லை, ஆண்டவர் நிச்சயமாக மன்னிப்பார். ஆண்டவர் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றார். பலியை அல்ல, இரக்கத்தை விரும்புகிறேன். மருத்துவர் நோய் அற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்குத்தான் தேவை. ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம். நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளை அழைக்க வந்தேன் என்று சொல்லி மத்தேயு நற்செய்தி 9 குறிப்பிடுகின்றார். பேதுருவை போல செய்த பாவத்திற்காக இந்த புனித வாரத்திலே மனம் வருந்துவோம். ஆண்டவர் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றார். இரண்டாவதாக, அந்த கள்வன் பேரு நல்ல கள்வன். கள்வனுக்கு பேரு நல்ல கள்வன். அவனும் குற்றம் செய்தான், கொலை செய்தான், திருடினான், இந்த உலகத்திலே செய்யக்கூடாத தவறுகளை எல்லாம் செய்தான். அதனால் தான் அவனையும் சிலுவையில் அறைந்தார்கள். ஆனா அவனும் தாழ்ச்சி, அவன் தாழ்ச்சி. அவன் சொன்னான், நீ கடவுளுக்கு அஞ்சுவதில்லையா?
நாம் சிலுவையில் அறையப்பட்டிருப்பது முறையே, ஆனால் இந்த மனிதன் எந்த பாவம் செய்யாதவர், உன்னுடைய ஆணவ பேச்சு உன்னை அழித்து விடும் என்று சொன்னான். அதோடு மட்டுமல்ல, ஆண்டவர்கிட்ட அவன் ரிக்வெஸ்ட் வைக்கிறான். என்ன தெரியுமா? ஆண்டவரே, நீர் வான் வீட்டில் செல்லும்போது எங்களை நினைவு கூறும் என்று சொன்னான். ஆண்டவர் நினைவு கூறல, என்ன சொன்னாரு? நீ இன்றே என்னோடு வான் வீட்டில் இருப்பாய் என்று சொல்லி ஆசீர்வாதத்தை கொடுத்தார். ஆசீர்வாதத்தை கொடுத்தார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு செய்த கடைசி புதுமை இந்த மனிதனுக்குத்தான், இந்த மனிதனுக்கு தான். இன்று என்னோடு வான்வீட்டில் இருப்பாய், பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, நீ செய்த எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டன, ஆண்டவருடைய இரக்கத்தை பெற்று விட்டாய், நீயும் என்னோடு இருப்பாய் என்று சொன்னார். வேற யாருக்கும் கிடைக்காத பாக்கியம். ஆண்டவரை இனம் கண்டு கொள்வோம். மன்னிக்கும் இறைவன், இரக்கத்தை பொழிகின்ற இறைவன். அந்த மன்னிப்பிலும் இரக்கத்திலும் ஆண்டவர் சொல்கின்றார், உனக்கு நம்பிக்கையோடு வா, நான் மன்னிப்பை கொடுக்கிறேன், இரக்கத்தை கொடுக்கிறேன் சொல்கிறார். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புனித வாரத்திலே நாம் அந்நியப்பட்டு போக வேண்டாம். இந்த புனித வாரத்திலே ஆண்டவர் என்னை வெறுப்பாரா என்ற சந்தேகம் வேண்டாம். மாறாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதுதான். எல்லோருடைய கரங்களிலும் குருத்தோலை இருந்தது, இயேசுவினுடைய கரங்களிலே இருந்தது அது பாடுகளின் குருத்தோலை. துன்பம் இல்லாமல் இன்பம் இல்லை. துன்பம் என்னும் கடலை தாண்டாமல் மகிழ்ச்சி என்னும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு உங்களோடு இருக்கிறார், உங்களுக்குள் இருக்கிறார், உங்களுக்கு ஆற்றலை கொடுக்கிறார், உங்களுக்கு வலிமையை கொடுக்கிறார். அவரே நமக்கு அரண், அவரே நமக்கு கோட்டை. ஆமென். எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை நாம் அறிக்கையிடுவோம்.
விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர்
தூய ஆவியால் கருவுற்று கன்னி மரியாளிடமிருந்து பிறந்தார். போந்திய பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு
சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன்.
புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன்.
ஆமென்.
நம்முடைய தேவைகளை ஆண்டவரிடம் நாம் எடுத்துக் கூறுவோம்.
திருச்சபையை வழிநடத்தும் ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள் ஆகியோரை இறைவன் நிறைவாக வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அன்பின் இறைவா, உலகை ஆளும், சிறப்பாக எமது நாட்டை ஆளும் தலைவர்கள் மனிதர்களை பிரிக்கும் சக்தியை வளர்க்காமல் மனிதத்தை ஒன்றிணைக்கும் அன்பு என்ற உமது விழுமியத்தை ஆயுதமாக கொண்டு சமூகத்தை புதுப்படைப்பாக்க அருள் பொழிய இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
குணமளிக்கும் வள்ளலே இறைவா, அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் பலவித புது புது நோய்களுக்கு விடைகாண இயலாத நிலையை உள்ளது என்பதை உணர்ந்து உம்மிடம் சரணடைகின்றோம். நோயாளிகள் யாவரும் உமதருளால் விடுதலை காண உமது ஆற்றலின் ஆவியை தந்தருள இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். நாம் ஒவ்வொருவரும் நமது தனிப்பட்ட தேவைகளுக்காக மன்றாடுவோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்தமான ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான வாரத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் உமது இரக்கத்தில் மன்னிப்பில் நம்பிக்கை வைத்து எங்களது வாழ்வை மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்தருளும். ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் எங்கள் மீது நிரம்ப பொழிந்தருளும். நோயின் நொடிகளை குணமாக்கியருளும். எங்களுடைய விண்ணப்பத்திற்கு நீர் தயவாய் செவி சாய்த்தருளும். ஆண்டவரை, இதயம் திறந்து அழைக்கின்றோம். எமது இதயத்திலே வந்து வாசம் செய்யும். எங்களது வாழ்வை உமது ஆசீர்வாதத்தால் நிரப்ப வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென்.